மீண்டும் வந்து கிருஸ்ணா அண்ணா வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்போ என்ன பிரச்சனைண்டா, கிருஷ்ணாண்ணாவில் உள்ள ஒரு பிழை என்னன்னு சொன்னோம். உண்மையா நான் அந்த முதல் வீடியோல சொல்லியிருக்கிறேன். அந்த அண்ணா வந்து இப்போ எங்களை ஒரு நூறு பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கு முன்னுக்கு எப்படி கதைக்கணும்னு சொல்லி அவர் பார்க்குறேல அவர் பார்க்குறேல அப்போ அது அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால், அப்படி நான் ஓப்பனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறது சரி, ஓப்பனாக நினைக்கோ இருக்கணும், மற்ற மக்களுக்கு வந்து சும்மா நடிப்பு நடித்து நாங்கள் வீடியோ போடக்கூடாது, ஓப்பனாக இருக்கணும்னு சொல்லி அவர் நினைக்கிறது சரி. நக்கல் தான், அந்த நக்கல் கதை தான், அதே நக்கல் கதை தான். அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் பார்த்துக்கிறேன், அதே நக்கல் கதை தான். ஏன்னு சொன்னால் அது அந்த அவற்றை இயல்பு, அவற்றை கேரக்டரில் இருக்கிற ஒரு பகுதி தான் அந்த நக்கல் கதை. அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால் அது ஜோக்குன்னு நினைக்கிறார். ஆனால் உண்மையிலேயே வந்து அது ஜோக்காவும் கணக்க கணக்கு ஜோக்கு அவர் வீடியோக்கு நல்ல ஜோக்காகவும் போகும். ஆனால் மற்றவனை தாக்கி அந்த ஜோக்குன்னு பேர் அது ஜோக் இல்லை, அதுக்கு பேர் அதுக்கு பேர் ஜோக் இல்லை, அதுக்கு பேர் அவனை ஒருத்தனை தாக்கி மற்றாக்கள் சிரிக்கணும்னு சொல்லி அதில் எந்த அவசியமும் இல்லை. அது பிழை, நூற்றுக்கு நூறு வீதம் கிருஷ்ணானால பிழை. ஆனால் அது அவருக்கு தெரியாது, உண்மையை சொல்றேன்னு அது அவருக்கு தெரியாது. தான் செய்கிற பிழை என்ற விஷயம் கடைசி வரைக்கும் தெரியாது. ஏன் சொல்லுவாங்க, அவன் இவருக்கு விளங்கையில ரெண்டு நான் மண்டை போட்டு குழப்பி இருக்கிறேன். காரணம் என்னடா, அடே இவ்வளோ பெரிய வளர்ச்சியில இருக்கிறீங்களோடா, ஏன்டா உங்களுக்கு அந்த விளங்கையில நீங்கள் மற்றவங்களை தாக்கி தான் மெட்டாக்களை சிரிக்க வைக்கிறீங்க அந்த விஷயம் விளங்கையில நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். அதை பற்றி இயல்பு ஒன்றுமே செய்யல. அது சரி, அந்த ஆளுக்கு தான் அந்த அன்னைக்கு தான் அந்த கேரக்டர் அப்படின்னு சொன்னா, அட கூட தெரியுறீங்க ரெண்டு பேர், ரெண்டு பேர் கூட தெரியுறீங்க, நீங்க யோசிக்கலையா? எனக்கு என்ன கேள்வினா, நீங்க யோசிக்கலையா? அடே இப்படி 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 நாங்கள் கதைச்சா வீடியோல இப்படி கன்வெர்ட் ஆகி சனத்தின் மத்தியில வேற விதமா போவோம்ன்ற விஷயம் அந்த மூன்று பேர் கொண்ட குழுவில் ஒருத்தனும் கூட தோணலையேன்றதான் எனக்கு ஒரு கவலை. கவலை என்ன என்னண்டா, ஏன் கவலைன்னு சொல்றேன்டா, இந்த எங்களோட அக்கினி அக்கினி அக்கினிக்கே ஏன் யோசனை வராடே, இது இப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொன்னா வந்து நாங்கள் வெளிநாட்டுக்காரரையும் தாக்கி கதைக்கிறோம், இங்க இருக்கிற வந்து ஏழையிலையும் தாக்கி கதைக்கிறோம், ரெண்டு பேருக்குமே அவமரியாதை ஏற்படுத்துகிறோம். நாங்கள் நடுவில் ஏதோ பெரியாக்கள் மாதிரி இருந்து இப்படி நடிச்சு காட்டுறானே, நான் அக்கினியை நடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னா ஐயோ எனக்கு கஷ்டமுங்க அப்படி இப்படின்னு சொல்லி, அப்போ அவன் நடிக்க கூட அவனுக்கு யோசிக்க இல்லையா? எனக்கு கவலையில கேட்கணும். அவங்க வந்து உண்மையிலே எனக்கு பா உண்மையிலே அவங்க சந்தோஷமா தெரிஞ்சவங்களுக்கு இப்படி இருக்கும்போது சத்தியமா கவலை.
வணக்கம்
உறவுகளே, இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மீண்டும் வந்து கிருஸ்ணா அண்ணா வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். உண்மையிலே வந்து என்னுடைய மனதில் இருக்கிற ஒரு சில விடயங்களை தான் இந்த காணொலியில வந்து நான் பகிர்ந்து கொள்ள போறேன். உண்மையிலே வந்து இது பிழை சரி என்றதெல்லாம் வந்து அதெல்லாத்தையும் தாண்டி எது சரியோ, அதாவது எந்த மனதுக்கு எது சரி என்றப்படுதோ அதை சொல்ல போறேன். ஆனா இது சொல்றதால வந்து கண்டிப்பா கமெண்ட்ல எல்லாம் வந்து கனவிதமா கதைக்க போறீங்கன்னு மட்டும் எனக்கு தெ- தெளிவா தெரியும். என்னன்னு சொன்னா எனக்கு நல்லபடியா தெரியும், நான் ஒரு விஷயத்த கதைக்க போறேன், அந்த விஷயம் வந்து நீ இப்படி கதைக்கலாமோ என்ற மாதிரி நீங்க கண்டிப்பா அதுல கேட்பீங்க, கீழே கமெண்ட் எல்லாம் வருமென்ற விஷயம் எனக்கு நல்ல வழியா தெரியும். இருந்தாலும் என்னுடைய மனதில் பட்டது இவ்வளவு காலமும் நான் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்து, நான் கிருஷ்ணா பற்றி வந்த வீடியோக்கள், அவர் என்ன செஞ்சவர், எங்க வச்சு அவங்க பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்தது, இதுலேருந்து சகல வீடியோக்களும் இன்றைக்கு எவ்வளவோ பேர் வந்து கன பேர் வந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு போட்டே இன்றைக்கு வந்து நல்லா உழைக்கிறாங்க. அதுல பிழை இல்லை, அதுல பிரச்சனை இல்லை. தகவல்களை சொல்றாங்க, ஒரு சில தகவல் பொய்யான தகவல்கள்னு சொல்றாங்க, அது வேற கதை. ஆனா நான் ஃபுல்லா வந்து எல்லாத்தையுமே நான் பார்த்துருக்கிறேன். அந்த அடிப்படையில எனக்கு என்னுடைய மனதில் இருக்கிற ஒரு சில விடயங்களை தான் நான் பகிர்ந்து கொள்ள போறேன். பிடிச்சாக்கள் வீடியோ பாருங்க, விருப்பம் இல்லாட்டிக்கு தட்டிட்டு போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப என்னன்னு சொன்னா கிருஷ்ணா அண்ணா பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு யூடியூபரை, இவ்வளவு இவ்வளவு சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறார், இவ்வளவு ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல இருந்த ஒரு ஆள் இன்றைக்கு வந்து வெளியில பிண கிடைக்காம வந்து அவர் உள்ள இருக்கிறாருன்னு சொன்னால் காரணங்கள் இருக்குதானே, காரணங்கள் இருக்குதானே. உண்மையா வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது தமிழ் புரோஸ் அண்ணா வந்து ரெண்டு பேருமே வந்து அந்த சண்டை பிடிக்கிற மாதிரி வீடியோக்கள் போட்டு இருந்தவங்க. அப்போக்கு நான் சொன்ன வீடியோ, எந்த வீடியோவில் நான் சொன்னேன், இது எப்படி முடிய போகுதுன்னு சொன்னா இது வந்து கோர்ட்ஸ், ஜெயில், அடிபாடு இப்படித்தான் இது போய் முடியும். ஏன்னு சொன்னா இந்தியாவில் நான் பார்க்கலாம், யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கே தெரியும், இந்தியாக்களில் இப்படித்தான் ஒவ்வொரு ஒரு சேனலும் வந்து அடிபடுவாங்க. அடிபடும் போது அது அடுத்த கட்டத்துக்கு போய் கை தகராறு வரும், போலீஸ் ஸ்டேஷன் போகும், ஜெயில் போகும் இப்படின்னு சொல்லி கணக்க விஷயங்கள் நடந்தது. அப்ப நான் அதை மெ மென்ஷன் பண்ணி நான் சொன்னேன், நான் இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையில கொண்டு வந்து விடுமண்டு. அதே மாதிரி ஒரு ஆள் ஜெயிலுக்கு போயிட்டார், அது பிழையோ சரியோன்றதெல்லாம் நாங்கள் இப்போ கதைப்போம். இப்போ என்ன பிரச்சனைண்டா, கிருஷ்ணானால உள்ள ஒரு பிழை என்னன்னு சொன்னோம். உண்மையா நான் அந்த முதல் வீடியோல நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அண்ணா வந்து இப்போ எங்களை ஒரு நூறு பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கு முன்னுக்கு எப்படி கதைக்கணும்னு சொல்லி அவர் பார்க்குறேல அவர் பார்க்குறேல அப்போ அதை அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால், அப்படி நான் ஓப்பனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறது சரி, ஓப்பனாக நினைக்கோ இருக்கணும், மற்ற மக்களுக்கு வந்து சும்மா நடிப்பு நடித்து நாங்கள் வீடியோ போடக்கூடாது, ஓப்பனாக இருக்கணும்னு சொல்லி அவர் நினைக்கிறது சரி. ஆனால் அவர்கிட்ட அந்த அவர் மொழி நடை இருக்குதானே, வாய் அவர் மொழி நடை, அதுதான் சரியான பிழை. ஆனால் அது கூட அவருக்கு தெரியாது, தான் பிழை என்ற விஷயம் அவருக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் நான் அவர்கிட்ட முதலாவது வீடியோவை பார்த்துருக்கிறேன். அந்த வீடியோவில் எப்படின்னு சொன்னால் அந்த நக்கல் தான், அந்த நக்கல் கதை தான், அதே நக்கல் கதை தான். அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் பார்த்துக்கிறேன், அதே நக்கல் கதை தான். ஏன்னு சொன்னால் அது அந்த அவற்றை இயல்பு, அவற்றை கேரக்டரில் இருக்கிற ஒரு பகுதி தான் அந்த நக்கல் கதை. அவர் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால் அது ஜோக்குன்னு நினைக்கிறார். ஆனால் உண்மையிலேயே வந்து அது ஜோக்காவும் கணக்க கணக்கு ஜோக்கு அவர் வீடியோக்கள் நல்ல ஜோக்காகவும் போகும். ஆனால் மற்றவனை தாக்கி அந்த ஜோக்குன்னு பேர் அது ஜோக் இல்லை, அதுக்கு பேர் அதுக்கு பேர் ஜோக் இல்லை, அதுக்கு பேர் அவனை ஒருத்தனை தாக்கி மற்றாக்கள் சிரிக்கணும்னு சொல்லி அதில் எந்த அவசியமும் இல்லை. அது பிழை, நூற்றுக்கு நூறு வீதம் கிருஷ்ணானால பிழை. ஆனால் அது அவருக்கு தெரியாது, உண்மையை சொல்கிறேன்னு அது அவருக்கு தெரியாது. தான் செய்கிற பிழை என்ற விஷயம் கடைசி வரைக்கும் தெரியாது. ஏன் சொல்லுங்க ஆபம், அதை பற்றி ரத்தத்தில் இருக்கு. அது வந்து அவர் அவர் அவருடைய இருக்கிற ஒரு விஷயம், அது கேரக்டர், அது கேரக்டர் அது. ஆஹ் இப்போ உதாரணத்துக்கு சினிமாவில் பார்த்தீங்கன்னா சந்தானத்தை பாருங்க, சந்தானம் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா மெட்டாக்களை கலாய்ச்சி தான் மெட்டாக்களை கலாய்ச்சி தான் ஜோக் அடிக்கிறார். இப்போ ஒவ்வொரு ஒரு ஆக்களோட ஜோக்கும் ஒவ்வொரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வடிவேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அடி வாங்கி சிரிக்க வைக்கிறார் எங்களை. சந்தானத்தை பார்த்தீங்கன்னா மெட்டாக்களை கலாய்ச்சி சிரிக்க வைக்கிறார். அப்போ அது ஒரு கேட்டகரி, ஒரு ஒரு இதுதான். ஆனால் மெட்டாக்களை கலாய்க்கிறதுன்றதை தாண்டி மெட்டாக்களை புண்படுத்தக்கூடாதுன்ற விஷயத்தை வந்து அது அங்கே மிஸ் பண்ணினவை. அதுக்கு விளங்கல, அதுக்கு துப்புரவா விளங்கல. டே நான் இதை காயப்படுத்தி தானே, இவனை காயப்படுத்தி தானே நான் மெட்டாக்களை சிரிக்க வைக்கிறேன்ற விஷயம் அவருக்கு தெரியலை. அதால் உண்மையை சொல்லணும்னா அவர் பாவம் என்று தான் நான் சொல்லணும். உண்மையை சொல்ல போனால் பாவம் என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறாடா, இவ்வளோ ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாடா, அந்த அன்னைக்கு விலங்கையிலேயே தான் செய்கிற அந்த ஜோக் அடிக்கிற மாதிரி அந்த அந்த நக்கல் அடிக்கிற விஷயம் அவருக்கு விளங்கையிலேயே கனதர் ஏன் இவருக்கு விளங்கையில என்று நான் மண்டை போட்டு குழப்பி இருக்கிறேன். காரணம் என்னடா, அடே இவ்வளோ பெரிய வளர்ச்சியில இருக்கிறீங்களோடா, ஏன்டா உங்களுக்கு அந்த விலங்கையில நீங்கள் மெட்டவங்களை தாக்கி தான் மெட்டாக்களை சிரிக்க வைக்கிறீங்க அந்த விஷயம் விலங்கையில நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். அதை பற்றி இயல்பு ஒன்றுமே செய்யல, அதுக்கு அது ஒன்றுமே செய்யலாது. இனி அவர் என்ன மாதிரி வெளியில வந்து வீடியோக்கள் போட்டாருன்னா என்ன மாதிரி போடுவாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த இயல்புன்றதை வந்து மாத்துறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை புலம்பெயர்வர்கள் சொல்லியிருப்பீங்க இது வரைக்கும், தம்பி நீ செய்யறது போல நீ இப்படி செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் அவர் செய்கிறார் என்று சொன்னால் அதை பற்றி இயல்பு, அது எனக்கு சூறா தெரியும், அதை பற்றி இயல்பு. இப்ப இதை என்ன சொன்னா கன பேர் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, இவர் வந்து பணத்திமிர், இவர் காசு இருக்குது, இவர் பணத்துல இவர் மெட்டாக்களை இப்படி எல்லாம் கலாய்க்கிறார், இந்த தனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அது மாதிரி தான் ஒரு பெருமை ஒரு தலக்கணம் இவருக்கு இருக்குது, அதால தான் இவர் இப்படி எல்லாம் மெட்டாக்களை கலாய்க்கிறார் என்று சொல்ற சொல்லி சொல்லி கன பேர் வந்து சொல்றாங்க. ஆனா நான் சொல்றேன்னா அதை அவற்றை இயல்பு, அது கேரக்டர்னு சொல்றேன். ஆனா இன்னொரு பக்கம் பார்க்க போனா சரி அந்த ஆளுக்கு தான் அந்த அன்னைக்கு தான் அந்த கேரக்டர் அப்படின்னு சொன்னா, அட கூட தெரியுறீங்க ரெண்டு பேர், ரெண்டு பேர் கூட தெரியுறீங்க, நீங்க யோசிக்கலையா? எனக்கு என்ன கேள்வினா நீங்க யோசிக்கலையா, அடே இப்படி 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 நாங்கள் கதைச்சா வீடியோல இப்படி கன்வெர்ட் ஆகி சனத்தின் மத்தியில வேற விதமா போகும்ன்ற விஷயம் அந்த மூன்று பேர் கொண்ட குழுவில் ஒருத்தனும் கூட தோணலையேன்றதான் எனக்கு ஒரு கவலை. கவலை என்ன என்னண்டா, ஏன் கவலைன்னு சொல்றேன்டா, எவ்வளவு இப்போ சரியான வெயில் சொல்லுவாங்க, கொடுமை வெயிலுக்கு அந்த ஜெயிலுக்கு இருக்கிறேன்னு சொன்னால் இவ்வளவு கஷ்டமா இருக்கும். இவ்வளவு நல்லா திரிஞ்சவங்க காரில் வடிவ ஏசியை போட்டுட்டு வடிவா சிரித்து நக்கல் அடித்து விரும்பினதை சாப்பிட்டு வெளிநாட்டுக்காரரை போய் சந்திச்சு சாக்லேட் சாப்பிட்டு கிஃப்ட்டுகள் உடைச்சு பெரிய வீடுகளை வந்து போய் காட்டி எவ்வளோ சந்தோஷமா தெரிஞ்சவங்க இன்றைக்கு வந்து அந்த வெக்க எவ்வளோ வெக்கையா இருக்குமே, இதை மட்டும் இருக்க போயிடும். அதுக்குள்ள எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ வேறு வேறு இந்த போதைப்பொருள் பாவனைகள் அப்படி இப்படின்னு எவ்வளோ பேர் இருப்பாங்களேன்னு. அதுக்கு ஒரு டொய்லெட், அதுவும் இறக்குந்து தானா. அப்போ அப்படி என்றெல்லாம் இருக்கேக்க அது கவலையா இருக்கு எனக்கு, உண்மையிலே கவலையா இருக்கு. இந்த மனதில் இருக்கிற சொல்றேன்னா என்னை இப்போ கீழே கமெண்ட்ல வருவீங்க அப்படின்னு சொன்னா நீ கிருஷ்ணாவுக்கு செம்பு தூக்குறான்னு வருவீங்கள், நான் அதுக்கு சொல்லல, என்ன மனதில் இருக்கிற சொல்றேன், பாவம்டா அப்போ இப்படி தெரிஞ்சவங்க வீணா அந்த வாய் வளம் சரியில்லை அதில் போய் உள்ளே இருக்கிறாங்களே என்ற ஒரு ஒரு கவலை தான்.
என்னென்னு சொன்ன உண்மையா உண்மையிலேயே சொல்றேன், அந்த அண்ணனோட கேரக்டர் அது. எனக்கு என்ன கேள்வி வந்தா, இந்த ரெண்டு பேர் இந்த இந்த இவங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க பக்கத்துல, அட அவங்கள ஒருத்தனும் கூட தெரியல, அடே நாங்கள் இப்படி கதைக்கக்கூடாது, ஏற்கனவே பிரச்சனைகள் போகுது, ஏற்கனவே எல்லாரும் எங்களை ஒரு வித்தியாசமாக கதைக்கிறாங்க, என்னண்டு இவங்க வந்து நக்கல் அடிக்கிறாங்க, கஷ்டப்பட்டதில் வந்து ஏளனமாக கதைக்கிறாங்கன்னு சொல்லி கதைக்கிறாங்க. இந்த விஷயத்துல நாங்கள் இப்படி கதைச்சால் இது இன்னும் பெரிய பூவாமமாக வெடிக்குமன்ற விஷயத்த தெரியலையே அந்த ரெண்டு ரெண்டு பேருக்கும். அந்த கிருஷ்ணா சொல்றார், கிருஷ்ணா சரி ஓகே நான் சொல்றேன் கிருஷ்ணாண்ட இயல்பு அதுன்னு சொல்றேன். அப்போ கார் ஓடி கொண்டு போய்க்க, எனக்கு மண்ணுக்கு இந்த கான்கிரீட் போடுறதுக்கு காசு தேவையடா, பொம்பளை போட்டு நடக்கிறியோடான்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு சரி அதாவது இயல்பு வைப்போம். இவன் பின்னுக்கு இருந்த எங்களோட அக்கினி அக்கினி அக்கினிக்கே யோசனை விடாடு, இது இப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொன்னா வந்து நாங்கள் வெளிநாட்டுக்காரரையும் தாக்கி கதைக்கிறோம், இங்க இருக்கிற வந்து ஏழையிலையும் தாக்கி கதைக்கிறோம், ரெண்டு பேருக்குமே அவமரியாதை ஏற்படுத்துறோம். நாங்கள் நடுவில் ஏதோ பெரியாக்கள் மாதிரி இருந்து இப்படி நடிச்சு காட்டுறான், நான் அக்கினியை நடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னா ஐயோ எனக்கு கஷ்டமுங்க அப்படி இப்படின்னு சொல்லி அப்போ அவன் நடிக்க கூட அவனுக்கு யோசிக்க இல்லையா? எனக்கு கவலையில கேட்கணும். அவங்க வந்து உண்மையிலே எனக்கு பா உண்மையிலேயே அவங்க சந்தோஷமா தெரிஞ்சவங்களுக்கு இப்படி இருக்கும்போது சத்தியமா கவலையா இருக்கு எனக்கு. அதெல்லாம் நான் கதைக்கிறேன் அவனவனு கதைக்கிறார் அக்கினி அப்படின்னு. அவங்கள நான் நேராக கண்டதும் இல்லை, அவங்கள பார்த்ததும் இல்லை. எப்படியும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எப்படி எங்கிற வயது எங்கிற வயது ஒட்டினவங்க. அப்போ ஓகே அப்படி கதைக்கிறதுல இது இல்லை. எனக்கு ஒரு கவலை, அடே இவங்க வீணா போய் இப்படி எப்படி இருக்குமே, ஒரு காலம் சிற வாழ்க்கையை பார்க்காதவங்க, கோட்ஸ் பக்கமே போகாதவங்க இன்றைக்கு வந்து தொடர்ந்து இப்படியே அடிச்சு கொண்டே இருக்கிறாங்க, உள்ள உள்ளே இருக்க வேண்டிய கட்டத்துக்கு. இவ்வளவுதான் காரணம் என்ன, அந்த வீடியோவில் தங்களோட வாய் வள முறை இவ்வளோ பேர் பார்க்குறாங்களே, நாங்கள் இப்படி கதைக்கோணும் இப்படி கதைக்கோணும்ன்றதை எஸ்கே அண்ணாக்கு தான் தெரியலை. ஓகே அவர்கிட்ட இயல்பண்டு பார்த்தா கூட இந்த ரெண்டு பேருக்குமே கூட கூட தெரியலையே. அந்த வீடியோ எடுக்கும் போது அந்த வீடியோ தான் பெரிய ஒரு சர்ச்சையை கொண்டு வந்தது. அந்த இரவுல போய் அந்த பிள்ளைய வந்து நீ ஐஸ்வர்யா ராயான்னு கேட்டது தான் பெரிய சர்ச்சையை கொண்டு வந்தது. அந்த வீடியோ எடுக்க கூட யோசிக்கல, அடி இதை போட்டா பிரச்சனை வரும்னு யோசிக்காம போட்டுக்கிறாங்களே, இப்போ ஒவ்வொருத்துக்கு அவங்களோட மண்டை வேலை செய்யாம விட்டுருக்குன்னா எனக்கு ஒரு கவலையாக கிடக்கு. இப்ப நான் கூட நானும் உதவி செய்யற அதே வேலை திட்டம் அதே தான் செஞ்சேன் நான். உண்மையிலேயே அதுல எங்களுக்கு போக்குவரத்துக்குன்னு தான் தர்றவங்க நல்ல ஒரு வாழ்க்கை தான், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான் எங்களுக்கு. நான் நான் இப்ப இல்லை, இது இந்த பிரச்சனைக்கு வந்ததுக்கு பிறகு நான் சொல்லல, நான் முதலே சொல்றேன், எல்லா வீடியோக்களையுமே சொல்றேன்னா நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எங்களுக்கு முதல்ல ஒரு ப கொஞ்சம் கிடைக்கும், நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வாரது, வீடியோவில வச்சு கொடுத்துட்டு வாரது நல்ல வாழ்க்கை. ஆனா இவங்களுக்கு என்னன்னு சொன்னா விலங்குகளை தானே அடைந்தாங்க, இதை வடிவா செய்யணும் ஒழுங்கா செய்யணும், இந்த இதை இந்த இதை மட்டும் மாத்திட்டாங்கன்னு சொன்னா, இது இந்த கதை வளங்களை மட்டும் மாத்திட்டாங்கன்னு சொன்னா இன்றைக்கு அவங்க நல்ல ஒரு முறையில நல்ல ஒரு இதா இருந்திருப்பாங்களே. ஆஹ் இப்பதான் நான் யோசிக்கிறேன், சில நேரம் அவங்களுக்கு அந்த தங்களை அறியாமல் ஒரு தலக்கணம் வந்துட்டுதோ என்ற மாதிரி யோசிக்கிறேன். என்னடா மூன்று பேர் கொண்ட குழுவில ஒருத்தனு கூட விளங்கில, டேய் நாங்கள் இப்படி செய்யக்கூடாதுன்னு ஒருத்தனு கூட விளங்கலன்னு சொன்னா நான் யோசிக்கிறேன். சில நேரம் இப்போ கணவர் சொல்றாங்களானே, இவைக்கு தலக்கணம் பணம் இருக்குது, அதால இவைக்கு தலக்கணம் கூட்டிட்டு இருந்து சில நேரம் இருக்குமோன்னு யோசிக்கிறேன். உண்மையிலேயே அவங்கள நான் தாக்கி கதைக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி கேட்கணும்னு அவசியம் இல்லை. மனதில் இருக்கிறது எல்லாரும் வீடியோ போடுறாங்க. நான் ஒருக்கா கூட ஒரு முதல் இந்த இவர் கிருஷ்ணான்னு அரெஸ்ட் பண்றது முதல் ஒரு வீடியோ போட்டு நான் இப்படிலாம் சண்டை பிடிக்கக்கூடாதுன்னு தான் போட்டான், இவரில் சரியா அவரில் பிள்ளைன்னு நான் போடையில.
இப்போ நான் போகிற விஷயம், இவங்க அந்த அந்த மூன்று பேர் கொண்ட குழுவில் ஒருத்தனும் கூட விளங்கலைன்னும் போது சில நேரம் தலைக்கணமோன்றது எனக்கு தெரியலை. நான் உண்மையை சொல்கிறேன், பாவம் என்று தான் சொல்லுவேன். எனக்கு எந்த மேதில் சொல்கிறேன், நீங்கள் இப்போ எத்தனை பேர் என்ன மாதிரி கேட்டாலும் பிரச்சனை இல்லை, ஒரு பாவமாக இருக்கடே போய் அதுக்குள்ள இப்போ இருக்கிறாங்களே, சாப்பாடு என்ன கொடுப்பாங்க சொல்லுங்க. அப்போ சோறும் சம்பளம் விடிய கொடுப்பாங்க. மற்றது தேத்தண்ணி வந்து போத்திலுக்கு போத்தில் வெட்டி அந்த போத்திலுக்கு தான் தேத்தண்ணி கொடுப்பாங்க ஜெயிலில். அது மாதிரி வந்து டொய்லெட் வந்து அரைக்குந்து டொய்லெட் இருந்தால் அப்படி எல்லாரும் பார்ப்பாங்க, தெரியும். அதோட கேவலமாக இருக்கும். அது மாதிரி வந்து அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. எனக்கு என்னென்னு தெரியும்னா, அவங்க எங்களோட சேர்ச்சுக்கு வர்றோன்னா அங்கே ஜெஃப்னா பிரிசனில் தான் ஜெயில் காட்டாக இருக்கிறார். அப்போ அவர் சொன்னார், தம்பிட்ட நீ வா, நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி வரேன் பார்க்குறது என்னென்னு சொன்னால், அப்போ பொதுவாக்களை பார்க்க விட மாட்டாங்களா எனக்கு கிருஷ்ணா அண்ணாக்களை? என்னடா கன பேர் வந்தால் இப்படி பார்க்க விட மாட்டாங்களா, குடும்பத்தை மட்டும் தான் பார்க்க விடுறாங்க போல இருக்குது கிருஷ்ணண்ணாக்களை. அப்போ எனக்கு சொன்னார், சரி நீ வா, நான் சொல்லி நான் கதை செய்யலாம்னு சொல்லி அவரோட கதைக்கிறது நான் இல்லை. எனக்கு ஒரு ஆசை ஒருக்கா போய் அவனை சந்தி கிருஷ்ணண்ணா ஒருக்கா போய் சந்திக்கணும்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், நான் அவங்க நல்லா இருக்கும்போது அவங்கள நான் போய் சந்திக்கலை, அவங்களோட போய் ஒரு ஒருக்கா கூட நான் கதைச்சதும் இல்லை. ஆனால் எனக்கு அந்த அண்ணா உண்மையிலேயே ஒரு நல்ல உதவி ஒன்று செஞ்சுக்காருன்னு சொன்னால், நான் ஸ்டார்டிங்லேயே இந்த வீடியோ வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கே போனது, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேர் ஏதோ பார்த்துருந்தவங்க. அப்போ எனக்கு அடித்து கதைச்சு, அவரே அடித்து கதைச்சு, தம்பி நல்லபடியாக வீடியோ ஒன்று போட்டுக்கிறேன், உதவி திட்டங்கள் பெறும், ஒழுங்கா செய், ஒழுங்கா செஞ்சா நீ இதில் நிலைச்சிருப்ப, அது மாதிரி வந்து கணக்கு வழக்கெல்லாம் சரியாக வச்சிடடா, மற்ற வந்து லோயர் ஒன்று வச்சிருக்கிற நல்லது உனக்கு அந்த கணக்கு வழக்குகள் அப்படி இப்படின்லாம் சொல்லி எனக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வர. எனக்கு என்ன அப்போ நான் ஒரு ஆளே இல்லை, ஏண்டா ஆயிரத்தி அஞ்சூறு சப்ஸ்கிரைப் ஆகும். அப்போ அந்த அண்ணா நான் நினைக்கிறேன் அறுபது அறுபதுக்கு சப்ஸ்கிரைபர்ல இருந்திருப்பார். அப்போ எடுத்து எனக்கு என்ன என்னை வந்து அவர் பயப்படுத்தலை. எனக்கு சொன்னா, தம்பி வடிவா செய்யறா, வடிவா செய், வடிவா செஞ்சால் கணக்கு உதவிகள் கிடைக்கும்டான்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அப்படி ஒரு மனம் வராதா இருக்குமே. ஏன்னா அந்த ஃபீல்டில் அவங்க நல்லா இதாக இருக்கே, எங்களோட ஒரு வீடியோ ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாம் கே போய் இப்போ இவ்வளோ பேர் பார்க்கும்போது மற்றவங்க தட்டி விழுத்தத்தான் பார்ப்பாங்களே. யூடியூப்ல வந்து அப்படித்தான். ஆனால் கிருஷ்ணா நான் சொன்ன, தம்பி நீ வடிவா செய்யறான்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணவர். நல்ல ஒரு மனுஷன், உண்மையிலேயே நல்ல ஒரு மனுஷன், வஞ்சகமே இல்லாத ஒரு நல்ல மனுஷன். அந்த அளவுக்கு தெரியல தான் கதைக்கிறது ஜோக்கா நினைக்குது, ஜோக்கா கொண்டு போனால் தான் வீடியோ பார்ப்பாங்க, அது உண்மைதான். ஏன்னா நானும் வந்து சீரியஸாக கொண்டு போகிறேன் நான் வீடியோக்களை. அப்போ சீரியஸாக போனால் பார்க்க மாட்டாங்க, ஆனால் ஜோக்கா கொண்டு போனால் பார்ப்பாங்க வீடியோ. அதுக்காக மெட்ட வேலை தா மெட்ட வேலை தாக்கிக்கிறது புல தானே, அதுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. சரியான ஒரு கவலையாக இருந்துச்சு. இப்போ இந்த முறையும் விடையில என்னும்போது அதை விட இப்படி என்னும்போது சரியான கவலையாக இருந்துச்சு எனக்கு. அதைத்தான் உங்களோட பயந்து உள்ளோம் என்று இந்த காணொலி. நாங்கள் இன்னும் ஒரு காணொலியோட சந்திப்போம். நன்றி.